அவன் நல்லவர் கைகளை உயர்த்தி சத்தமா ஒரு அலிலுயா சொல்லலாமே ஆண்டவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் கைகளை உயர்த்தி நம் தேவன் நல்லவர் கரங்களை தட்டி நம் ஆவியான ஒரு வரவேற்போம் இந்த கால வேலையில எவ்வளவு நல்லவராய் இருந்து நம்மளை கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார் நம்ம அது முழுவதுமாய் நம்மளோட இருந்து நம்மளை நேர்த்தியாய் நடத்துகிற தேவன் அவர் நம்மளை கைவிடாதவர் நம்மளை சுமந்து வருகிறவர் நம்மளை பாதுகாக்கிறவர் நம்ம தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார் ஹலலொய்யா அவர் நம்ம புத்தி கேட்டாத காரியத்தை செய்கிறவராம் ஹலோய்யா யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணுறீங்க இந்த காலவரையில் நம்ம புத்தி கேட்டாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன் அவர் ஹலலோய்யா விவரிக்க முடியாத அதிசயங்களும் வர்ணிக்க முடியாத அற்புதங்களையும் செய்கிறவர்தான் நம் தேவன் அவர் திட்டம் பண்ணிது நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாய் நடக்கும் ஹலலொய்யா நம்மளே அதை விசுவாசிக்கலாம் கூட அவர் திட்டம் பண்ணினது நம்ம வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும் நீங்க அதை கால வெள்ள பெரிய மாணவர்கள் அவர் அவர் போதுமானவர் என்றால் கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத நம்மளை அவர் மிகுதியான கிருவைனால இம்மட்டுமாய் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார் கொஞ்சம் கூட தகுதி இல்லையா ஆனா இன்றைக்கு நம்ம உயிருள்ள வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போகிறோம்னா அவரோட மிகுதியான கிருபை தான் அந்த கிருபையை எண்ணி இந்த கால வேலையில நன்றியோட கூட பிரியமானவர் நல்ல கைகளை உயர்த்தி ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் எவ்வளவா நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார் நினைச்சு பாருங்க நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க ஆண்டவர் முடி மிகுந்த கிருபைனாலதான் முடி மிகுதியான கிருபைனாலதான் என்னை நீங்க உயர்த்தி வைத்திருக்கிறீங்க என்னோட தாளந்தோ என்னோட படிப்போ என்னோட வேலையோ ஆண்டவரை ஒன்றும் இல்ல ஆண்டவரை எல்லாமே நீங்க தான் என்ற எத்தனையோ பேர் நல்லா படிச்சு கூட எத்தனையோ பேர் எத்தனையோ சூழ்நிலை விழுந்து போய் கிடக்கிறாங்க அதனால பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியாது ஆனால் நமக்கோ தேவன் கிருபையும் இறக்கமும் பாராட்டி அதிசயமாய் நம்மளை நடத்தி வந்திருக்கிறார் அந்த நடத்தி வந்தவரை நன்றி இருதயத்தோட இந்த காலவலை ஸ்தோத்திரம் பண்ணி துதிப்போம் பிரியமானவர்களை என்னோடு சேர்ந்து இந்த பாடலை பாடி கத்தரை ஆராதிப்போம் விவரிக்க முடியாத அதிசயங்களை செய்பவரே

செய்பவரே கைகளை உயர்த்திக்க முடியாத அதிசயங்கள் செய்பவரே வர்ணிக்க முடியாத அற்புதங்கள் செய்பவரே நீ நல்லவரே வல்லவரே உம் கரங்கள் ஆதாரமே ஏந்தின தாங்கினர் உயர்ந்தினி தப்பு வித்தீர் தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு மிகுதியான திருவை காரணம் அதற்கு எஸ்லாம் தகுதியே இல்லை நினைச்சு பாடுங்க உயர்வுகள் எனக்கு கிருவை காரணம் அதற்கு ஒன்ஸ் மோர் தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு மிகுதியான கிருவை காரணம் அதற்கு நீ நல்லவர் சர்வமல்ல உம் கரங்கள் என்னாத வல்லவரே உம் கரங்கள் என் ஆதாரமே துவங்கியதை முடிப்பீரே இறுதி வரை உடன் இருப்பீரே துவங்கியதை முடிப்பீரே இறுதி வரை உடன் இருப்பீரே தடைகள் வந்தாலோ உம் தரிசனம் நிற்குமே நன்மையாய் முடியுமே விசுவாசிக்கிறீங்களா கடைகள் வந்தாலும் ஓம் தரிசனம் நிற்குமே நல்லவரே சர்வ வல்லவரே உம் கரங்கள் என் ஆரமே நீ நல்லவரே சர்வ வல்லவரே உம் கரங்கள் கையோடாமேன் விசுவாச பாடுங்க நீ நல்லவரே வரே வல்லவரே உம் கரங்கள் என் ஆதாரமே நினைத்து நினைத்து நீ நல்லவரே வரே சர்வ வல்லவரே பாடுங்க ஆமேன் ஆண்டவரே இயேசு மிகுதியான கிருபை ஒன்று மாத்திரமே காரணம் ஆண்டவரே அதை நினைச்சு நான் நன்றியோடு சூத்தரிக்கிறேன் இந்த காலவில் ஆமேன் மிகுதியான கிருவை காரணம் அதற்கு தகுதியில் தகுதியே இல்லை இந்த உயர்வுகள் எனக்கு மிகுதியான கிருவை காரணம் ನೀ ನಲ್ಲ ಸರ್ವವಲ್ಲವ என்ன ஆதாரமே ஆமாண்டவரே உம் கரங்கள் என்னதும் கரங்களை தட்டி அலலுய்யா நன்றி ஆண்டவரே என்று சொல்லுகிறேன் அலலூயா இந்த கால வரையில அவர் கரங்கள் மாத்திரமே உங்களுக்கு ஆதாரமா இருந்து இம் நடத்தி வந்தது பிரியமானவர்களே இனியும் நடத்தும் இனியும் நடத்தி செல்லும் அலலூய்யா என்ன கஷ்டத்தோட மனவேதனையோட அழுகையோட கண்ணீரின் பள்ளத்தாக்கோட இந்த கால வேலையில இந்த ஆராதனை நீ பார்த்து கொண்டிருக்கிறாயோ இதோ இங்க நின்று கொண்டிருக்கலாம் இன்றைக்கு சொல்லுகிறேன் அலுயாம் உனக்கு உனக்கு ஆதாரமாய் அவருடைய கரங்கள் கிரிய செய்யும் மகனே உனக்கு ஆதாரமாய் அவருடைய கரங்கள் கிரிய செய்யும் அவர் கரங்கள் கிரிய செய்யும் எந்த கரங்களும் உனக்கு உதவி செய்ய வேண்டாம் அலலூயா நீ பரத்தை மாத்திர நோக்கிப்பா உன்னை படைத்தவரை பார் உன்னை உண்டாக்கினவரை பார் மகளே உன்னை உண்டாக்கினவரை மாத்திரம் பார் அலலூயா இம்மட்டுமாய் இந்த நிமிஷம் வரை அலலூயா எந்த சூழ்நிலைகள் கைவிட்டாலும் அவர் உன்னை கைவிடல அவர் உன்னை கைவிடல அவர் உன்னை கடிவிடல நேர்த்தி அவள் நடத்தி கொண்டு போகிறார் இனி வரும் காலங்களையும் அவருடைய சமூகம் உன்னை நடத்தும் அவருடைய கரம் உனக்கு கிரியேட் செய்யும் நம்பிக்கையோடு இந்த வேலை நன்றியை செலுத்து அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் அவர் உனக்கு போதுமானவராக இருக்கிறார் ஒன்று சொல்லுகிறேன் அவரை இடைவிடாமல் ஆராதித்து துதித்துக் கொண்டு அவர் சமீபமா இருக்கிறார் சமீபமா இருக்கிறார் எந்த காரியங்களுக்காக வாரத்தோர் ஜிவம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ இந்த கால வேலை அப்போது சமூகத்துல அந்த வார்த்தை கடந்து வருகிறது உனக்கு நான் சமீபமா இருக்கிறேன் என்று உனக்கு நான் சமீபமா இருக்கிறேன் உனக்கு நான் சமீபமா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் தேங்க்யூ லார்ட் நன்றி ஆண்டவர நன்றி கர்த்தாக நன்றியோடு குடும்பம் ஸ்தோத்தரிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ஒன்றாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் அவர் சமீபமான தேவன் யோசிக்கலாம் இன்னும் தாமதமாகுது என்று சொல்லி இல்ல சமீபமாய் உங்களுக்கு அவருக்கு ரிய செய்வதை உங்கள் கண்கள் காணும் உங்கள் இருதயம் ஆச்சரியப்பட்டு பூரிக்கும் பிகாஸ் இஸ் அ மைட்டி மிராக்கிள் ஒர்க்கிங் ஆர்ட் அவர் அதிசயமான காரியங்களை செய்கிறவரா விவரிக்க முடியாத அற்புதங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார் நம்பிக்கையை உங்க மேல வைக்காதீங்க சூழ்நிலை மேல வைக்காதீங்க உங்க வைக்காதீங்க உங்களோட ஆற்றல் மேல திறன் மேல வைக்காதீங்க எல்லா நம்பிக்கையும் அவர் மேல வச்சிருங்க அவர் பார்த்துக் கொள்வார்